வவுனியாவில் உணவின்றி மயங்கி விழுந்த ஐயா, ஓடி உதவிய ஸ்ரீலங்கா வில்லேஜ் குக். வவுனியாவில் ஐயா ஒருவர் உணவில்லாமல் ஒரு நாள் மயங்கி விழுந்ததாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனை அடுத்து விசாரித்த பொழுது அவருக்கு அறிந்த பிரச்சனையை அறிந்து அவருக்கு உணவளித்து மற்றும் அவருக்கான பாதுகாப்பான இடம் ஒன்று தேடி கொடுக்கப்பட்டு அவர்களுக்கான ஆடைகள் மற்றும் சிறுதொகை பணமும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த பண உதவியை செய்தது வேறு யாருமல்ல, எங்கள் அன்பு அண்ணன் பிரான்சில் உள்ள முருகவேல் செந்துரன் எனப்படுகின்ற அந்த அண்ணா அவர்கள் அந்த பணத்தினை அனுப்பி வைத்திருந்தார். அவர் வழங்கிய 20,000 ரூபாயில் இந்த ஆடைகளும் அதுக்குரிய மீதி குறிப்பிட்ட ஒரு தொகை காசு அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த உதவியை வழங்கின முருகவேல் செந்துரண்ணா மிக்க நன்றி. பாருங்கள், இவர்கள்தான் அந்த நண்பர்கள். நன்றி அண்ணா.
இன்றைய தினம் வந்து பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த செந்துரன் அண்ணாட நிதி பங்களிப்பில் வந்து எங்களோட வவுனியா மாவட்டத்தில் இல்லப்பமருதம் கிராமத்தில் எங்களோட வந்து இந்த உணவு வந்து நாங்கள் வழங்குகிற நேரம் இங்கே வந்து உணவு அருந்திக் கொள்கிற முதியோர்கள் ஒரு 4-5 பேருக்கான உடை வந்து இன்றைக்கு வந்து வழங்கப்படுது. இதுக்கான நிதியை வந்து எங்களுக்கு பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த செந்துரன் அண்ணா வழங்கி வச்சிருந்தார். செந்துரண்ணாக்கு வந்து நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக பல உதவி திட்டங்கள் வந்து வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் வன்னிமைந்தன் தளத்தினூடாக உணவு வழங்கல் திட்டம் இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் எம்மோடு நாம் வழங்குகின்ற இந்த உணவுகளின் போது எம்மோடு சில முதியவர்கள் வந்து எங்களை உணவளிக்கும் திட்டத்தில் வந்து நெடுக வந்து உணவு அருந்தி செல்வாங்க. அவங்களுக்கான வந்து உடை வந்து வழங்க சொல்லி செந்தூரன் அண்ணா வந்து வழங்கியிருக்கிறார். அதாவது செந்தூரன் அண்ணா நிதி பங்களிப்பில் வந்து நாங்கள் 5 பேருக்கான உடை வந்து உடையும் தலா 1000 ரூபாய் வீதமும் அவர்களோட செலவுக்காக வந்து நாங்கள் இன்றைக்கி வழங்க வைக்கிறோம். அந்த வகையில் இதுக்கான நிதி பங்களிப்பை வழங்கிய செந்தூரன் அண்ணாக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு அவர்களுக்கான அந்த உடையும் பணத்தையும் வந்து நான் அவைக்கு வழங்கி வைக்கிறேன். வாங்க. 1000 ரூபாய் இருக்குல்ல? வாங்க. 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 பின்னால கூப்பிடுங்க, பின்னால கூப்பிடுங்க.
பின்னால் போட்டது நீங்கள்
நன்றி.
அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிவிடுங்க.
இந்த நேரத்தில் இந்த வயதுகளுக்காக நீங்கள் செய்த உதவிக்காக நன்றி தெரிவிக்கிறோம்.
மீண்டும் ஒரு முறை செந்துரன் அண்ணாக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உடையும் 1000 ரூபாய் பணமும் 5 பேருக்கு 1000 ரூபாய் வீதம் 5 பேருக்கு வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.